அன்புடன் தங்களை வரவேற்பது Vallalar Video மற்றும் வள்ளலார் நெட்.
கடவுள் இருக்கிறாரா? யாரிடம் தெரிந்துகொள்வது? கடவுள் இருக்கிறாரா? யாரிடம் தெரிந்துகொள்வது? யார் கடவுளைப் பற்றி முழு அனுபவம் பெற்றவரோ அவரிடம் இருந்து. நமக்கு தெரியாத ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள எண்ணினால், நமது அறியாமை என்ற இருளை நீக்குபவர் முதலில் அவர் அந்த அறிவை அனுபவத்தால் முழுவதும் அறிந்தவரா என உறுதி செய்ய வேண்டும். நமக்குச் சொல்பவர் மற்றவர் சொல்கேட்டு சொன்னாரா? அல்லது அவரது அனுபவமா என்று அறிய வேண்டும். வள்ளல் பெருமான் பேருபதேசத்தில் சொல்கிறார், பெரியவர்கள் என்று பெயர் இட்டுக்கொண்டவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு உளறி இருக்கிறார்கள் என்று. இதனால் நாம் தகவல் பெறு முன் நாம் தகவல் பெறும் நபர் அந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறாரா என்று அறிய வேண்டும். கீழ்க்கண்டவர்களிடம் இருந்து நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் ஏமார்ந்து விடுவோம். ஒருவர் அறிவியலில் ஒரு பாடத்தில் புலமை பெற்றிருந்தால் அவரிடம் அதை பற்றி கேட்டால் சரியாக இருக்கும். அதை விடுத்து இயற்பியலாளரிடம் கடவுளை பற்றி கேட்டால் அது நாம் செய்யும் தவறு. காரணம், கடவுளை பற்றிய முழுமையான அறிவு இயற்பியலாளரிடம் இருக்கும் என்று நாம் எண்ணியது தவறு. இதைப்போல பிரபலமானவர்களிடம் அவர் துறையை விடுத்து கடவுளை பற்றி கேட்டால் நமக்கு சரியான அறிவு வந்து சேராது. ஒருவர் நம்பிக்கை அடிப்படையில் நம்பியதை, மற்றவர் சொல்லக்கேட்டதை நம்மிடம் சொன்னால் அதை கேட்டு நாம் மூட நம்பிக்கையாளராக வாய்ப்புள்ளது. பெரியவர் என்று பெயர் இட்டுக்கொண்டு சொல்பவரிடம் கேட்டால் ஏமாந்து விடுவோம். உண்மை அனுபவம் இல்லாத வெறும் மேடை பேச்சாளரிடம் தெரிய முற்பட்டால் ஏமார்ந்து போக நிறைய வாய்ப்புள்ளது. உண்மை தெரியா திரைப்படம், தொலைக்காட்சி, புத்தகம் மற்றும் ஊடகம் போன்றவற்றிலிருந்து உண்மை பெற முயன்றால் ஏமார்ந்து போக நிறைய வாய்ப்புள்ளது. அறிவியலார் இடம் கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள முற்பட்டால் ஏமாற்றமே மிஞ்சும். அறிவியல் அறிவை கடந்து உண்மை அறிவு பட்டியது கடவுள். எமக்கு தெரிந்து கடவுளின் அடியையும் முடியையும் நடுவையும் கண்டு அதனை அனுபவித்த வள்ளல் பெருமான் சொல்வதைக் கேட்டு அவ்வழி நடந்து நாமும் கடவுள் நிலை அறிந்து அம்மயமானால் சரியாக இருக்கும்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். அன்புடன் தங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை வள்ளலார் வீடியோவின் வணக்கம்.